இந்த ஏரியாவோட திருட்டு பசங்களை காட்டிக்கிட்டாங்களா? ஒரு தடவை எங்கிட்டே வந்து ட்ரை பண்ணாங்க. நான் ஒன்று சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க, லோடு இறக்கலை நாளைக்குன்ட்டாங்க. இப்போ மறுபடியும் இங்கே ஒரு கயிறு போட்டோம். Not bad. இந்த பாயமா நான் ஒரு தடவை உத்தரப்பிரதேசத்தில் போய் சாப்பிட்டேன் கைஸ் ஒன்று. அது அப்போ தான் நாக்கில் ஒட்டிக்கிச்சு. எப்போ எங்கே பார்த்தாலும் வாங்கி சாப்பிட்றது என்ன தெரியுமா, இதுதான் டேஸ்ட் அவ்வளோ அழகாக இருக்குது கைஸ். ஆனால் இது எப்படி இருக்குன்னு தெரியல, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
அதே டேஸ்ட்.
நண்பர்களே, மணி வந்து 7 மணி ஆகுது. என்ன பண்ணிட்டு இருக்கோன்னா, ஆக்சுவலாக இதுக்கு முன்னால் என்ன நடந்துச்சுன்னா, லோடு இறக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணலாம், சரி நைட் எப்படி சமைக்கலாம் அப்படின்ட்டு நேற்று வந்து சுரக்காய் குழம்பு வச்சோமா, சரி இன்றைக்கி என்ன காய் வாங்கி செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணி ஆக்சுவலாக நேற்றே கறி எடுக்கலான்னு பார்த்தோம். இருங்க, நேற்றே கறி எடுக்கலான்னு பார்த்தோம். சரி இந்த காய் இருந்துச்சு, காய் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு காய் செஞ்சிட்டோம். சரி இன்னைக்கு கறி எடுத்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இன்னைக்கு கறி, ஆக்சுவலாக கறி அங்கே இருக்குது 1 kg கறி எவ்வளோ?
280.
280 ரூபா சிக்கனு. சமைச்சிட்டு சொல்கிறேன். வரைக்கும் போத்தி டூப் எடுக்கலாம் பார்த்துருக்கோம். எப்படி பண்ணாலும் ரெண்டும் ஒன்று தான். ஏன் கைஸ், ரெண்டுமே ஒன்று தானே. ஆக்சுவலாக என்னன்னா, கறியை போட்டு தக்காளி போடலாமா? அதான் எனக்கு ஏற்கனவே கேட்டிருப்பீங்க. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, சமையல் வேலை நடந்துருக்கு. ஆக்சுவலாக உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் நான் ஏன் சொல்கிறேன், சும்மா ஒரு காமெடிக்காக நடந்துட்டே இருக்கு. போர் அடிக்குது இல்லை, எனக்கும் அப்படிதான் இருக்கு. வீடியோ ஃபேன் வேற போட்டோமா. நான் சமையல் வேலையை நடக்கும் போது பார்த்து கொண்டு நான் சிந்தித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது எனக்கு என்ன தோன்றது என்றால், நான் தெளிவாவே சொல்றேன், யாரு சிக்கன் அதாவது கோழியை சமைச்சு சாப்பிடலாம், ஏன்னா அது ஒரு உயிரினம் தான். கோழியும் ஆடையும் சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு யாரு சொன்னது? அது யாரா இருக்கும் யோசிச்சு பாருங்க. திங்க் பண்ணா அது எப்போ வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஸ்பெசிபிக்கா எத்தனையோ உயிரினங்கள் இருக்கு. ஆனா வந்து கோழியை மட்டும், ஏன்னா எல்லா நாட்டிலுமே கோழி கம்பல்சரி செய்வாங்க. அந்த கோழியை மட்டும் ஏன் செய்யறாங்க? அந்த கோழி என்ன பாவம் பண்ணுச்சு? அது ஒரு கேள்வி. அப்புறம் ஆடு, அப்புறம் மத்ததுல இருக்கு 1 2 ஒவ்வொரு சைனால நிறைய சாப்பிடுறாங்க, அது வேற. நம்ம எல்லா நாட்டிலயும் காமனா நடக்கிற சிக்கன் செய்யறாங்கல்ல. யோசிச்சு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.
The next day.
நண்பர்களே, காலையில் மணி 7:30 மணி ஆகுது. இப்போ இறக்குறேன் அப்படின்ட்டு பாயில கழட்டியாச்சு, இறக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலாக பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. Come on, let's just wait.
லோடு ஏற்றுறதுக்கு 2 நாள் நண்பர்களே, லோடு இறக்குறதுக்கு இன்னையோட 3 நாள் ஆச்சு. ஆனால் ஒன்றுமே இறக்கலை, இப்போ வெயிட்டிங்கில் இருக்குது. இதில் இவ்வளோ கஷ்டத்துலேயும் எங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ், ஒரே ஒரு க்யூட் என்ன தெரியுங்களா? இது ஒன்று தான் கைஸ். பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட நாங்கள் எத்தனை இளநீ திரும்ப குடிச்சிருக்கோம். இன்றைக்கி மட்டும் கிடையாது, நம்ம அங்கே லோடு ஏற்றுனதுலேருந்து கனெக்ட் பண்ணால் கொஞ்சம் நிறையாவே குடிச்சிருக்கோம். இந்த நட ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்டுங்க எங்களுக்கு. ஏன்னா போன நட வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் காஞ்சி தீஞ்சி ஓஞ்சி பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ பார்க்கலீங்கன்னா நம்ம சேனலில் இருக்கு பாருங்கள். ரொம்ப வெயிலில் ரொம்ப நொந்து போயிட்டோம். இந்த நட நேர் ஆப்போசிட்டு, வெயிலும் இல்லை அந்தளவுக்கு. அது இல்லாமல் ரன்னிங்கில் ஃபுல்லாக வண்டி ரெண்டு வரும்போதும் ஒன்று ஒன்று அப்பப்போ குடிப்போம். அப்புறம் லோடு ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, நான் அந்த அளவுக்கு குடிப்போம். அப்புறம் இறக்குற இடத்துல இதை கேட்டு 1 2 1 2. ஏன்னா நம்ம இறக்குற இடத்துல கேட்க முடியாது, ஏற்றுற இடத்துல நம்ம ஊர் ஆளுங்க கேட்டுக்கலாம். இந்த கடையில் ஹை ரெண்ட் ப்ரைஸ் எது தெரியுங்களா? இதுதான். ஆக்சுவலாக இது வந்து பால்கோவா மாதிரி இருக்குது, ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. பால்கோவா மாதிரி இருக்குது, ஆனால் ஆக்சுவலாக பால்கோவா கிடையாது. பால்கோவாவும் சீம்பால் கட்டியும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா எப்படி இருக்கும், கிட்டத்தட்ட அதே மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 45 ரூபா. நான் கேட்டேன், இது வந்து அவர் கொடுக்கும்போது என்ன சொல்லி கொடுக்குறாரு, ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. நண்பர்களே, அந்த கடையில் நேற்று இருந்து நான் ஒரு வியக்கிறேன்ப்பா, என்னென்னா ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது பாருங்க. ஒரு தயிர் வடை ஒன்று, ஒரு மசால் ஒன்று, ஒன்று வந்து அந்த நான் சொன்னல அந்த பால்கோவா, அது 2 வாட்டர் பாக்கெட்டு. இது நம்ம ஊருக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 100 ரூபாய்க்கு மேலே, ஒரு 120 அந்த சம்திங் தான் வரும். ஆனால் இங்கே 80 ரூபா தான். அத்தனையும் வாங்கினேன். எனக்கே ஒரு ஆச்சரியமாக போயிடுச்சு. ஆக்சுவலாக ஒரு தயிர் வடை, ஒரு மசால், அதாவது மசால் பூரி மாதிரி அந்த மாதிரி ஒன்று, அல்வா ஒன்று, அப்புறம் 2 வாட்டர் பாக்கெட்டு. நானே வைக்கிறேன். ஓகே ஃபைன். நம்ம சரி நவீன் அது போட்டோம், லோடு இறக்கிட்டாங்களா இல்லையா இன்றைக்காவது, இல்லை இன்றைக்கே ஆல்ட்டா அப்படின்னு கேட்பீங்க. ஆக்சுவலாக லோடு இறக்கிட்டாங்க, இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் எப்படியும் ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். காய்ஸ், உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? இந்த ஏரியாவோட திருட்டு பசங்களை காட்டிக்கிட்டுங்களா? பயப்படாதீங்க, உண்மையாக சொல்கிறேன், இவங்க தான் திருட்டு பசங்க. தெரியுறாங்களா? என்னடா சின்ன பசங்கள்ட்ட சின்ன சின்ன பசங்களை காட்டுற இவங்க தான் திருடங்களா அப்படின்னு நினைப்பீங்க. ஆக்சுவலாக இவங்க தான் திருடங்க, மெயின் திருடங்க. அதாவது எப்படின்னா, நம்ம வந்து அசால்ட்டாக இருந்தால் நம்மக்கிட்ட இருந்து ஃபோன் இப்படி அசால்ட்டாக கையில் பிடிச்சிருந்தா டப்புன்னு பிடிங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா சின்ன பசங்களை போய் நம்ம எங்கேன்னு பிடிக்கிறது, இவங்களை வச்சு பொறி போட்டு பிடிக்கிற மாதிரி. நானே பயந்துட்டேன். அப்படியே ஒரு தடவை எங்கிட்டே வந்து ட்ரை பண்ணாங்க, நான் டக்குன்னு பாக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கிட்டேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே குஜராத்தில் அனுபவப்பட்டோம். இப்போ கூட நான் பயந்து பயந்து தான் எடுத்துக்கிறேன், பின்னால் எங்கன்னா வந்துடுவானுங்களா, ஏன்னா செல்லு கையிலே பிடிச்சிட்டு இருக்கிறேன்னா. அதனால் சரி நம்ம அந்தாட்ட போய் பேசிக்கலாம் அப்படின்ட்டு தான். இந்த டைம் இப்போதைக்கு எங்களுக்கு மிக ஹாப்பியான நியூஸ் என்ன தெரியுங்களா? லோடு இறக்கிட்டாங்க ஆக்சுவலாக. ஆனால் எல்லை மட்டும் எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும், நாங்கள் குடிச்சிக்கிட்டே இருப்போம். ஆக்சுவலாக கேட்டு தான் எடுக்கிறோம், இருந்தாலும் சொல்கிறேன். நண்பர்களே, லோடு இறக்கியாச்சு, இறக்கி எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இன்னும் வாடகை மட்டும் வாங்கிட்டா அதான் கிளம்ப வேண்டியது தான். இன்னும் எடை எம்டி எடை வேறு போடணும்.
மணி 4:15. இதுதான் அந்த மார்க்கெட்டோட என்ட்ரன்ஸு. அதான் கிளம்பிட்டோம். என்ன நவீன் வாடகைலாம் வாங்கிட்டு கிளம்பிட்டியா அடுத்த லோடுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை, ஃபஸ்ட்டு நம்ம எம்டி போடணும். நம்ம என்ன சொன்னோம்ல, வெளியில் தான் நம்ம எம்டி போட்டோம். அந்த பாலத்துக்கு அந்தாட்ட போய் ஃபஸ்ட்டு எம்டி போட்டு போய் இப்போ வாடகை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பணும். போலாம் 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 போலாம். நண்பர்களே, நம்ம ஆள் எடை போட்டு சாரி வளரல தெரியல உங்களுக்கு, அதே தான் போய் வாடகை போயிருக்காரு. நம்ம தலைவர் அதுக்குள்ளே ஜாலியாக கொண்டு டீ குடிச்சிக்கிறாரு. என்னங்க மறைவாக கொண்டிங்க? வாங்கிட்டீங்களா? வாடகை வாங்கியாச்சா? ஓகே, அடுத்த டீ குடிச்சிட்டு கிளம்பலாம். நண்பர்களே, அவ்வளோதான், கிளம்பலாம் அடுத்த லோடுக்கு. அடுத்த லோடு ஆக்சுவலாக செட்டாக இருக்கா? இன்னும் செட் ஆகலை, என்னன்னு தெரியல. இங்கே நேரம் ஆஃபீஸ்க்கு எங்கே
கேட்டிருக்கு, பார்த்துட்டு போகலாம்.
அதான் கேட்டிருக்கோம், பார்த்துட்டு அப்படியே போகலாம். அடுத்து என்னன்னு சொல்கிறேன். நான் முடிஞ்ச இந்த வீடியோ இதோட என் படிக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம எப்படி லோடு இறக்கணும், எங்கே போகணுன்றது அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய். பிடிச்சா லைக், பிடிக்கலனா டிஸ்லைக், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். பாய். நண்பர்களே, நாம உத்தரப்பிரதேசில் Kanpur Market இல் லோடு இறக்கியாச்சு. என்ன லோடு இறக்கணும்னா